ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்த இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கள மங்கள்யே சிவ சர்வர்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். கரசை கரணம், இந்த கரணங்களை பற்றி பார்த்து வருகிறோம். அப்போது இந்த 11 கரணங்களில் கரசை கரணம், இந்த கரசை கரணத்திலே பிறந்தவர்களின் செயல்பாடுகள், குணநலன்கள் எப்படி இருக்கும் பாடல் வரியில் பார்ப்போம். அதாவது கரசை அப்படின்னா யானை அப்படின்னு அர்த்தம். என்னுடைய வாகனம் யானை. பாடல் வரியில் என்ன சொல்லுதுன்னா, தீர்க்கமாம் வேசை மீதில் சிந்தை தானுடையவனாவான், பார்த்தீபராலே மெத்த பாக்கியம் உடையவனாவான், கார்குடிலா என்னாரை கலக்கிடும் வீரமுள்ளான், கார்த்தரும் ஈகையாளன் கசகரத்தினானே. இப்படி இந்த பாடல் கூறுகிறது. கசகரணத்தில் பிறந்தவர்கள் பெண்களின் மேல் அதிக நாட்டம் உடையவர்களாக இருப்பார்கள். அரசாங்கத்தினால் ஆதாரமும், அதாவது அரசாங்கத்தினால் இவர்களுக்கு சலுகைகளும், அரசினால் செல்வாக்கும், அரசினால் பணி செய்யக்கூடிய அளவிற்கும் இந்த ஜாதகருக்கு அதாவது அரசு அதிகாரி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த ஜாதகனுக்கு உண்டு. பகைவர்களை வெல்லும் பராக்கிரமும் இந்த ஜாதகனுக்கு உண்டு. அப்போ எதிரிகளே இந்த ஜாதகனுக்கு இருக்க வாய்ப்புகள் இல்லை. அப்போ அரசியலிலும் அரசு துறையிலும் இந்த ஜாதகர்கள் சிறந்து விளங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த கரசை கரணத்திலே பிறந்தவர்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். சிறந்த சிந்தனையாளனாக இருக்க அதிக வாய்ப்புகள் உண்டு. ஈகை குணம் இந்த ஜாதகனிடம் உண்டு. உற்றார் உறவினர்களிடம் அதிகமான உறவினர்களை பெற்றிருப்பான், நண்பர்களை பெற்றிருப்பான். இந்த முறையிலே இந்த கரசை கரணத்திலே பிறந்தவர்கள் இருக்க வாய்ப்புகள் உண்டு. வணக்கம்.